வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக சுபிக்ஷமாக இருப்பீர்கள். இன்னைக்கு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பணம் அபரிமிதமாக வர எளிய சூட்சம பரிகாரங்கள். பரிகாரம் இருக்கா? சூட்சம பரிகாரம் இருக்கா? பணம் அபரிமிதமா வர்றதுக்கு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் ஆவலா இருப்பீங்க. கண்டிப்பா இருக்கு. ஸோ பொறுமையா பார்ப்போம். நான் கண்டிப்பாக அதற்கான தீர்வு நான் சொல்ல தான் போறேன். பணம் வந்து இப்போ இந்த உலகத்துல இருக்கிற எந்த மக்களுக்கு பணத்தை பிடிக்காது? பணம் அபரிமிதமான பணம் வந்ததுன்னா நான் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்வேன்? நான் என்னுடைய பெற்றோர்களுக்கு எப்படிலாம் நான் வந்து அவங்கள பார்த்துப்பேன்? என் குழந்தைகளை எப்படிலாம் நான் பார்த்துப்பேன்? நான் எவ்வளோ மகிழ்ச்சியாக நான் இருப்பேன்? நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சா வெளிநாட்டுக்கு நான் போவேன். என்னோட குழந்தைகளை வந்து நல்ல ஒரு பள்ளியில படிக்க வைப்பேன். உயர்கல்விக்கு அவங்கள வெளிநாட்டுக்கு அனுப்புவேன். என்னென்னமோ கனவு. என்னுடைய வீட்டுக்கு தேவையான விஷயங்கள், நல்ல சாப்பாடு, நல்ல துணிமணி, இப்படி வந்து எல்லாம் என்னுடைய வாழ்க்கையே சொர்க்கமா இருக்குமே பணம் அபரிமிதமா வந்தா அப்படின்னு நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தேவையான ஒரு விஷயம் பணம். ஆனா எத்தனை பேரால அந்த அபரிமிதமான பணத்தோட அவங்களால வந்து வாழ முடியுது? கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த உலகத்துல, இந்தியாவுல மட்டும் கிடையாது, உலகத்துல பாத்தீங்கன்னா தொண்ணூறு சதவீத மக்கள் வந்து சிரமப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வறுமையில வாடிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது கொடியதிலும் கொடிது வறுமைன்னு சொல்லுவேன். வறுமை மிகப்பெரிய ஒரு கொடுமை. அப்போ என்ன சொல்றது, இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு தீர்வா இருக்குமா? தீர்வு கிடைக்குமா? ஏன் இந்த கஷ்டம் வருது மனுஷனுக்கு மட்டும்? ஒரு சிலருக்கு தொட்டதெல்லாம் துலங்குது. இப்போ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் ஹோட்டல் போடுறாங்க, போட்டாங்க. இதுல பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது பேர் ஃபெயிலியர் ஆயிருப்பாங்க. ஒருத்தர் மட்டும் சக்சஸ்ஃபுல்லா அவருக்கு வந்து நல்ல ஒரு ஆட்கள், நல்ல ஒரு வேலை ஆட்கள், நல்ல குக்கு, நல்ல மாஸ்டர் கிடைச்சு, நல்ல இடம் கிடைச்சு, வாடகையில வந்து அவர் போட்டாலும் நல்ல சாப்பாடு அமைஞ்சு நிறைய மக்கள் வந்து அதற்கு பிறகு ஒரு கிளை வந்து இரண்டு கிளையாக, மூன்று கிளையாக, நான்கு கிளையாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஹோட்டல் வந்து உலகளாவிய அளவுல வந்து நம்ம தமிழர்கள் வந்து ஹோட்டல் பிர-, பிரசித்தி பெற்ற ஹோட்டல்லாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நான் பேரை குறிப்பிட விரும்பல, உதாரணத்துக்கு சொல்றேன். அதே போல இந்த துணிக்கடை போட்டவர்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஜாம்பவானாக அவங்க வந்து ஜொலிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து எத்தனை பேரால இந்த விஷயத்த வந்து அடைய முடியுது? ஏன் பல பேர் தோத்து போறாங்க? ஏன் பல பேர் வந்து அப்படியே ஒவ்வொரு நாளும் செத்து மடிந்து அப்படியே வறுமையில வாடி இந்த குழந்தைகள்லாம் இவங்க மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பம் சிரமப்படுது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு? இப்போ எல்லாம் நீ செய்த தீவினைங்கிறாரு.
அதாவது மகாராஜா பாத்தீங்கன்னா பல்லக்குல போறாரு. மகாராஜா அவரை சுமந்துக்கிட்டு நாலு வேலை ஆட்கள் போறாங்க. அவர்களும் மனிதர்கள், இவரும் மனிதர் தான். ஆனா மகாராஜா என்ன கர்மத்தை செய்து வந்தாருன்னு தெரியல. அவருடைய பாட்டன் முப்பாட்டன்லாம் என்ன கர்மத்தை, நல்ல கர்மத்தை செஞ்சு அவருக்கும் பூர்வ ஜென்மத்தில் நல்ல கர்மத்தை செய்து இந்த பிறவியில் அவர் மகாராஜாவாக பல்லக்கில் சுமக்கக்கூடிய ஒரு நான்கு ஆட்களோட, ஆனா அதே நிலையில பாத்தீங்கன்னா சுமந்துட்டு போறாங்கல்ல, எவ்வளவு சிரமம். அப்ப அதான் சொல்றாரு, ஏன் ஒருத்தன் கூலி வேலை பாக்குறான், ஏன் ஒருத்தன் பிச்சைக்காரனா இருக்கான், இதுக்கெல்லாம் காரணம் தீவினை. இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு மனுஷன் வந்து பணம் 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 அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தான்னா, அதே செயல்பாடு அதே சிந்தனையோடு இருந்தான்னா கண்டிப்பா அவனுக்கு பணம் வந்துரும். இதுதான் சூட்சம ரகசியம். என்ன சரி சொல்றேன், நீங்க சூட்சம பரிகாரம் இதுதானா? இல்ல, இருக்கு, சொல்றேன். இது வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்போ விவேகானந்தர் என்ன சொல்றாரு, நீங்க எதுவாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுவாய் அப்படிங்கிறார். இப்போ அதாவது நீ என்ன சிந்தனையில இருக்கியோ, நீ என்ன ஒரு சிந்தனையிலே தொடர்ச்சியா, திருவள்ளுவரே ஒரு கு-, குறள் சொல்லியிருக்காரு, இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். அதாவது ஏன் வந்து பல பேர் தோத்து போறான், பல பேர் ஏன் வெற்றி பெற முடியல, பல பேர் அவனோட இலக்குகளை ஏன் அடைய முடியலன்னு பாத்தீங்கன்னா அவன் சிந்தனை சிதறுது, அவனுடைய செயல்பாடு சிதறுது. ஆனா அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் அவனுடைய செய்த கர்ம வினைன்னு திரு திருஞான சம்பந்தர் சொல்றாரு. அப்ப அந்த கர்ம வினையை எப்படி களைவது? உங்க கர்மா எங்க இருக்கு? உங்க கர்மா இங்க இருக்கு. விஷூதி சக்கரம் இந்த இடத்துல இருக்கு உங்க கர்மா. அதாவது இப்ப பாத்தீங்கன்னா சில பேர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பண்ணி எங்க சுருக்கு கயிறு போடுறாங்க? இப்ப ஜெயில்ல வந்து இந்த மரண தண்டனை கொடுக்குறாங்க. அப்போ அவங்க தூக்கு கயிறு இங்க இந்த இடத்துல, இந்த இடம் தான் கர்மா விஷூதி. அதனால பாத்தீங்கன்னா ஒரு மகான்கள்ட்ட போயிட்டு அவங்க விபூதி வச்சு விடும் போது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல விபூதி வைப்பாங்க, அந்த கர்மா, அந்த கர்மம் வந்து நீங்குவதற்காக. அப்போ ஒருத்தன் வந்து ஒரு தொண்டையில வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்தான் அப்படின்ற போது அவன் மூச்சு அப்படியே மூச்சு திணறி செத்து போயிடுவான். அப்ப கர்மம், இந்த விஷூதி சக்கரம் இங்கதான் இருக்கு. இந்த கர்மத்தை எப்படி விளக்குவது? என்னத்தை செஞ்சுட்டு வந்தாங்க வந்தீங்கன்னு தெரியல. இந்த படாத பாடு படுறேன் நான் வாழ்க்கையில. நான் சில பேர்லாம் பார்த்திருக்கேன். நான் ரெண்டு லட்ச ரூபா கடன், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினைந்து ஆண்டுகளாக அந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடனை கட்ட முடியாமல் கோர்ட் கேஸ் ஆகி அதற்கு இன்று வரைக்கும் வட்டி கட்டி கொண்டிருக்கும் நபர்கள்லாம் எனக்கு தெரியும். இதை விட கொடுமை, எந்த நாட்டுக்கும் போகல, வெளிநாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டை தாண்டவே இல்லை. இப்போ கொடுத்து வைத்த பாக்கியவான்கள்லாம் பாத்தீங்கன்னா வெளிநாட்டு சுவிட்சர்லாந்து, பின்லாந்து இப்படிலாம் ஒரு அவங்க குடும்பத்தோட போய் அவங்க போய் எவ்வளோ பெரிய ஒரு புண்ணியம், அவங்க ரொம்ப சந்தோஷமாக அது ஒரு வாழ்க்கையே அப்பா சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா அதே வேளையில பெற்ற பிள்ளைகளால விரட்டப்பட்டு திருவண்ணாமலைக்கு போய் வழியே இல்லாம அங்க ஒரு துறவியா ஒரு ஆண்டியா அங்க கொடுக்கும் சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
நிராயுதபாணியாக அங்க வந்து இப்ப சில பேர் ஞான மார்க்கத்தோடு அங்க வந்து இப்போ ஒரு சிவனடியார்களாக, சிவாச்சாரியர்களாக சில பேர் வந்து சிவன் ஈ- ஈஸ்வரன் அவர் கூப்பிடுவாரு, அதனால சில பேர் போயிருவாங்க துறவிகளாக. ஆனா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா வேற வழியே இல்லாம திருவண்ணாமலையில ஏகப்பட்ட மக்கள் பல்வேறு அஹ், பெங்களூர்ல இருந்து இப்போ சென்னையில இருந்து இது மாதிரி வந்து ஒரு உலகளாவிய அளவுல திருவண்ணாமலையில மட்டும் இல்லாம காசி, ராமேஸ்வரம் போன்ற ஒரு ஸ்தலங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய அஹ், கைவிடப்பட்டவர்கள் இருக்காங்க. எவ்வளவு கொடுமையான ஒரு வாழ்க்கை. ஒவ்வொரு வேளைக்கும் அங்க சாப்பிடுறதுக்கும் ஒரு கஷ்டம், ஒரு துணிமணி, மற்றபடி பாத்தீங்கன்னா படுத்துக் கொள்வதற்கு, இப்படி எவ்வளோ ஒரு மனிதன் பிறந்து என்ன சீப்படுறான் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஆன்மீக பேச்சாளர், பிரபலமான ஒரு ஆன்மீக அஹ், பயிற்சியாளர், அவர் பாத்தீங்கன்னா ஒரு சர்ச்சையான ஒரு பேச்சை பேசி ஒரு சென்னையில இது மாதிரி ஒரு ஆசிரியர் வந்து இந்த மாதிரி நீங்க ஏன் குருடா இருக்கீங்க அப்படின்னா அதற்கு காரணம் நீங்க செய்த தி- தீவினை, கர்ம வினைன்னு சொல்ல போய் அது பெரிய ஒரு அஹ், எப்படி சொல்றது, பெரிய ஒரு சர்ச்சையில கொண்டு போய் அவரை அதுக்கப்புறம் சிறைக்கெல்லாம் அவர் போனார். பாத்தீங்கன்னா உண்மையா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு காரணம், நிச்சயமாக ஒரு காரணம். ஆனா என்ன சொல்றாரு திருஞான சம்பந்தர், நீ எ- சிந்திச்சுட்டே இருக்க, ஒரு பணம் பணம்னு சிந்திச்சுட்டே இருக்கன்னா உனக்கு பணம் வந்துரும். ஆனா உன்னால சிந்திக்க முடியாது, உனக்கு சிந்திக்க விடாது, உன் கர்மா உன்னை சிந்திக்க விடாது. இப்போ சில பேர், ஓ இதெல்லாம் உன்னால முடியாது, நீ செஞ்சுட்டு வந்த பாவம் இதுதான் உனக்கு அப்படின்னு வந்து இப்போ தன்னால வந்து அது ஒரு என்ன சொல்றது, அந்த மைண்ட் வந்து டைவர்ட் ஆகும். அதுதான் கர்மாங்கிறது. அப்போ திருஞான சம்பந்தர் என்ன சொல்றாரு, இதை நீ கர்மா, என் கர்மா நான் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு சொல்லாத, இதை வந்து மாத்திக்க முயற்சி பண்ணு, நீ மனிதனா பிறந்துட்ட. இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்க, இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா நீங்களாம் சத்கர்மாவை செய்தவர்கள்னு சொல்லுவேன். ஏன் சத்கர்மாவை செய்தவர்கள்? இது பாத்தீங்கன்னா இந்த உலகத்துல எவ்வளவோ மக்கள் என்னென்னமோ வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, ஆனா நீங்க மட்டும்தான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு இருக்கு. உங்கள் கர்மாவை மாற்றிக்கொள்ளும் ஒரு பாக்கியத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். இது உண்மையா நான் சொல்றேன். அப்போ எத்தனையோ பேர் இருக்கலாம், ஆனா அவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும், பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சு அதற்கு பிறகு அவர்கள் நம்பி நம்பிக்கையோடு நான் சொல்வதை செய்து வந்தால் நிச்சயமா அவர்கள் வாழ்க்கையில மாற்றம் இருக்கும். அப்ப அவர் என்ன சொல்றாரு, உன் சிந்தனையை மாத்து, என் கர்மான்னு சொல்லாத, இது என் கர்மா என் ஊழ்வினைன்னு சொல்லாத, இருந்துட்டு போகுது, உன் சிந்தனையை மாத்து, நீ வேற மாதிரி யோசி. இப்ப ஒண்ணும் கிடையாது, அறிவு தான் பணமாகுது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு அறிவு, ஒரு ஒண்ணுமே கொண்டு வரல, நம்ம வரும்போது ஒண்ணுமே கொண்டு வரல. ஆனால் சிலர் பாத்தீங்கன்னா அவர்கள் அறிவை கொண்டுதான் எல்லாவற்றையும் அவர்கள் ஈர்க்கிறார்கள். அதுக்கு பல உதாரணங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். வாயை வைத்து சில பேர் பிழைக்கிறார்கள். இப்ப வந்து மூலதனமே அறிவு தான் மூலதனம். அப்ப அந்த அறிவை யார் கொடுப்பது? எல்லாம் வல்ல இறைவன் கொடுக்கிறார்.
அப்போ ஏன் அப்ப சில பேருக்கு அந்த வாய்ப்பு அமையல, சில பேர் ஏன் அந்த தொடர்பு கிடைக்கல, நல்லவர்களோட நல்ல மனிதர்களோட தொடர்பு கிடைக்கல? அது பாத்தீங்கன்னா ஊழ்வினை தான், கர்மா தான், கண்டிப்பா கர்மா தான், நானுமே ஒத்துக்கிறேன். ஆனால் நாம் முயற்சி செய்ய வேண்டும், முயன்றவரை இயன்றவரை முயற்சி செய்யணும். அப்போ அவர் மாத்துங்க, உங்க சிந்தனையை மாத்துங்க, சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, இது என் கர்மான்னு சொல்லாதீங்க. அதை விட்டு அடுத்த கட்டம் என்ன, உன்னுடைய இலக்கு என்ன, அதற்கு நீ எப்படி செல்ல வேண்டும், என்ன, யார் உன்னை கொண்டு செல்வார், யார் உன்னை உத உனக்கு உதவி செய்வார்? நீங்கள் தான் உங்களுக்கு பேருதவி, உங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறார். ஆனால் கடவுள் அந்த இறைவன் உங்களுக்கு சில தொடர்புகளை ஏற்படுத்துவார். இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்க வச்சு உங்களை உத்வேகப்படுத்துவார். உங்களால் வாழ்க்கையில பணம் சம்பாதிக்க முடியும். நீங்க அம்பானி ஆக வேண்டாம், நீங்க அதானி ஆக வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு சந்தோஷமான ஒரு உங்களுடைய குடும்பத்தை வைத்துக் கொள்ளும் அளவிற்கு ஒரு சௌபாகியம் நிறைந்தவராக நீங்க இருக்கணும் இல்லையா? அப்போ இந்த வீடியோ பார்த்து இதன் மூலமாக சில வழிமுறைகள் இருக்கு, அதன் கொண்டு நீங்க வந்து உங்க வாழ்க்கையில நீங்க மாற்றிக்கொள்ளலாம், உங்கள் எண்ணத்தை மாற்றலாம். அதான் பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்துல என்ன சொல்றாங்க, எத்பவம் தத்பவதி, அவ்வளவுதான். நீ என்ன நினைக்கிற அதுதான் நடக்கும். அப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை, நான் பலருடைய ஜாதகத்தை பாக்குறேன், ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம், ஓகே இவருக்கு இந்த விஷயம். நீங்க என்னதான் சூப்பரா இருந்திருப்பாங்க சில பேர்லாம், உங்களுடைய தசாபுத்தி சரியில்லாத போது உங்களை நடுரோட்டுக்கு கொண்டு வந்து போட்டிருக்கும். நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த ஒரு பத்து ரூபா காசுக்கு சிர நம்ம சிரமப்பட போறோம், இந்த காசு பணத்துக்காக நம்ம சிரமப்பட போறோம் அப்படின்னு நீங்க நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா உங்களை ரோட்ல தூக்கி போட்டிருக்கும். இப்ப சில பேர்லாம் என்கிட்ட சேலஞ்சே பண்ணுவாங்க, இப்போ என்னாலலாம் நான்லாம் கீழே இறங்கவே மாட்டேன், எனக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. ஆமா, ராஜாக்களே கூஜாக்கள் ஆனதெல்லாம் நான் பார்த்திருக்கேன், பல கதைகள் உண்டு. ஏன் நடிகர், பிரபலமான நடிகர் நீங்க இப்போ நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா சந்திரபாபுவா யாருன்னு எனக்கு தெரியல, அவர்லாம் உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர். கடைசியில சாப்பாட்டுக்கு, ஒருவேளை சாப்பாட்டிற்கு சிரமப்பட்டு வறுமையில் வாடி இறந்து போனவர்கள்லாம் உண்டு. பிரபல நடிகர்கள், சினிமா துறையில் இருந்தவர்கள், இதெல்லாம் உதாரணம். அப்போ நான் உழுகவே மாட்டேன், நான் சான்ஸே கிடையாது, எனக்கு பேக்ரவுண்ட் இருக்கு, இதெல்லாம் சும்மா ஒரு பம்மாத் பேச்சு. இதெல்லாம் ஒருத்தர் ஜாதகத்தை பார்த்த உடனே அவர் நல்ல ஜாதகமா இல்ல கெட்ட ஜாதகமா இல்லை ஓரளவுக்கு தேரக்கூடிய ஜாதகமா, அந்த ஜாதகத்தை அமைப்பை பார்த்த உடனே சொல்லிடலாம், ஓகே இவர் பாட்டன் முப்பாட்டன்லாம் விளையாடி இருக்காங்க, பயங்கரமான ஒரு கர்ம வினை இவருக்கு இருக்கு, இவர் செய்த கர்ம வினையோ என்னமோ, பாட்டன் முப்பாட்டன் செய்த கர்ம வினையோ, மொத்தமா அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம் இவர் ஒரு கடுமையாக சிரமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லிடலாம்.
அது மட்டும் இல்ல, இவருடைய சிரமத்தால அவருடைய குடும்பம், இப்போ ஒரு கல்வியில சேர்க்கணும், அந்த பையன் ஒரு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், குழந்தைகள்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிடணும் ஆசைப்படுவாங்க, ஒரு டூர் போகணும் ஸ்கூல்ல போகும்போது, இதெல்லாம் நாம செய்ய முடியாத ஒரு நிலையில வறுமையில் இருக்கும்போது நாம செய்ய முடியாது. அடுத்த வீட்டு பிள்ளைகள் அதை செய்யும் போது நம்மளால செய்ய முடியாது. அப்போ நமக்கு அது மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். அந்த வறுமை அப்போதுதான் நமக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தும். அப்போ பணம் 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 பணம், அபரிமிதமான பணம் அப்படின்னு நீங்க சிந்திக்கும் போது அபரிமிதமான பணம் உண்மையாகவே வரும். ஆனால் சில பல ஒரு விஷயங்கள் இருக்கு, அது உண்மையிலே டைவர்ட் பண்ணும் தான். இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா செஸ் பிளேயர் குகேஷ் உலக சாம்பியன் வெற்றி பெற்றிருக்கார். மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு விஷயம், இந்தியாவே ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம். பிரதமர்ல இருந்து எல்லாரும் பாராட்டினாங்க. அப்போ அவர்கள் பெற்றவர்கள் இருக்காங்கல்ல, அவர்கள் எவ்வளவு பெரிய சத்கர்மாவை செஞ்சிருப்பாங்க. அந்த பிள்ளையை பெறுவதற்கு அவர்கள் எவ்வளவு சத்கர்மாவை செய்திருக்க வேண்டும். அந்த பையன் குகேஷ் எவ்வளவு பெரிய சத்கர்மாவை செஞ்சிருக்கணும் உண்மையாகவே அந்த பெற்றோர்களுக்கு பிறப்பதற்கு. அந்த பெற்றோர்கள் ஓரளவுக்கு படித்தவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வந்து அந்த கோச்சிங்ல சேர்த்து விட்டு அந்த ஒரு பையனுக்கும் ஒரு அமைப்பு இருந்து, இதெல்லாமே ஒரு ஜாதகத்தின் அமைப்பு தான், ஒரு சத்கர்மா தான் நிச்சயமாக. அப்போ பிள்ளைகளை நாம் பெறுவதில், அது அது பிள்ளைகள் பெறுவதன் மூலமாக அந்த பிள்ளைகள் நாளைக்கு வந்து ஒரு வெற்றி பெறும்போது நமக்கும் அது பெரிய ஒரு அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதெல்லாமே ஒரு சத்கர்மா தான். அப்ப இந்த சத்கர்மாவை, என்னுடைய இந்த தீய வினையை எப்படி நான் விலக்கிக் கொள்வது? இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்துட்டு நான் சில கோயில்களுக்கு சில விஷயங்களை செய்ய சொல்வேன். ஆனா எல்லாராலையும் அந்த விஷயத்தை செய்ய முடியுமான்னு கேட்டா எல்லாராலையும் அந்த விஷயத்தை செய்ய முடியாது. அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக பணம் இருக்காது, அந்த கோயிலுக்கு போறதுக்கு அமைப்பு இருக்காது, இல்ல லீவு கிடைக்காது. இப்போ அப்போ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சில பேர் மெனக்கெட்டு செய்வாங்க, சில பேர் ஹம்பக்குன்னுவாங்க. சில ஜாத ஜோசிய ஜோசியர்கள் என்ன சொல்லுவாங்க, பரிகாரம்லாம் கிடையவே கிடையாது, பரிகாரமே இல்லை. அப்ப கோயிலை கட்டி வச்சிருக்காங்க தமிழ்நாடு பூராக வந்து ஏகப்பட்ட கோயில், பரிகாரத்துக்காக ஏகப்பட்ட கோயில் இருக்கு. கும்பகோணத்தை சுற்றி ஏகப்பட்ட கோயில் இருக்கு. அப்ப கோயில் கட்டினவங்களாம் மூடர்களா, பைத்தியக்காரர்களா? அப்போ ஏன் வெளிநாட்டுல இருந்து, இந்தியா ஒரு ஆன்மீக பூமி, ஏன் வெளிநாட்டுல இருந்து வந்து காசிக்கு போறாங்க, கயாவுக்கு போறாங்க, ராமேஸ்வரம் போறாங்க? ஏன் சில கோயில்களை தஞ்சை பெரிய கோயில் போன்ற கோயில்களுக்கு செல்கிறார்கள்? ஓகே, அந்த கோயிலோட அமைப்பை பார்க்கறதா இருக்கட்டும், ஒரு ஒரு வரலாறை தெரிந்து கொள்வதாக இருக்கட்டும். அப்போ கோயில் என்பது என்ன சொல்றது, ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன். நீங்க சாமானியமா ஒரு கோயிலுக்கு நீங்க போக முடியாது. சில கோயில்கள்லாம் நான் சொல்றக்கூடிய கோயில்லாம் போக முடியாது. சில ஜாதகத்தை பார்த்துட்டு இந்த கோயிலுக்கு நீங்க போங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை ஏற்படும்னு சொல்லுவேன். ஆனா அவங்க அந்த கோயிலுக்கு அவ்வளவு சிரமம், அதை வந்து அவங்க சத்கர்மா இருந்து அந்த கோயிலுக்கு சென்ற பிறகு அவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி சூட்சம பரிகாரமும் இருக்கு. ஒருத்தரோட ஜாதகத்தை பார்த்துட்டு இப்போ என்னுடைய வழிமுறையில் நான் வந்து சில ஜபங்களை செய்து, சில மந்திர உபாசனைகளை செய்து, சில விஷயங்கள் செய்து எந்திரங்கள், இப்போ சில எந்திரங்கள் இருக்கு. ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு எந்திர அமைப்பு இருக்கு. அரசு வேலை கிடைக்கணும், இல்ல நீட் தேர்வுல வெற்றி பெறணும், இல்லை எனக்கு வந்து ரொம்ப நாளா கடன், எனக்கு பணம் பிரச்சனையா இருக்கு, அபரிமிதமாக பணம் வரணும், இல்ல கொடுத்த பணம் திரும்ப வர வேண்டும், திருமணம் நடைபெறணும், திருமண தடையா இருக்கு, என் பொண்ணுக்கு தடையா இருக்கு, என் பையனுக்கு தடையா இருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லை, குழந்தை செல்வம் இல்லை, பல வருடங்களாக கல்யாணம் ஆகி குழந்தை செல்வம் இல்லை, இல்ல நிலம் விற்பனை ஆகல, இப்படி பல்வேறு விதமான நபர்கள் என்னை சந்தித்து அதற்கு பிறகு மந்திர உபாசனையின் மூலமாக, ஒரு மந்திர ஜபத்தும் ஜபத்தின் மூலமாக சில நாட்கள் அதற்காக நம்ம பூஜை செய்து அவர்களுக்கு அந்த எந்திரங்களை கொடுத்த பிறகு அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கண்டிருக்கிறார்கள். அதாவது அரசு வேலை கிடைத்திருக்கிறது, பலருக்கு அரசு வேலை கிடைத்திருக்கிறது, பலருக்கு திருமண தடையாக இருந்தது, பல்வேறு நாட்கள் வருடங்களாக இருந்த திருமண தடை விலகி அதற்கு பிறகு திருமணம் நடைபெற்றிருக்கு. இந்த மாதிரி குழந்தை செல்வம் கிடைத்திருக்கிறது, நல்ல அரசு வேலை கிடைத்திருக்கிறது, நல்ல சௌபாகியமான ஒரு விஷயங்கள் அவங்க வீட்டுல நடந்திருக்கு, கணவன் மனைவிகள் இருந்த சண்டை விலகி இருக்கிறது. அப்போ இந்த எந்திர பரிகாரம், இந்த எந்திர விஷயங்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனா சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இதெல்லாம் வியாபார நோக்கம், இது வியாபாரத்துக்காக இவர் சொல்றார், இவர் வியாபாரத்துக்காக இவர் செய்கிறார் அப்படின்னு சில நிறைய பேர் நினைக்கலாம். ஓகே, நான் என்ன சொல்றேன், யாருக்குமே கம்பல்ஷன் கிடையாது. இதுதான் செய்யணும், இதை நீங்க வாங்கணும்ன்ற கம்பல்ஷனே கிடையாது. இப்போ எல்லாமே இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா நம்ம வந்துட்டோம், எல்லாமே வியாபாரம் தான். இப்ப நீங்க பாக்குறீங்க, ஒரு இடத்துக்கு போறீங்க, ஹோட்டல்ல சாப்பிடுறீங்க அப்படின்னா அந்த ஹோட்டலுக்கு அது வியாபாரம் தான். ஓகே, ஒரு துணி கடைக்கு போறீங்க, ஒரு துணியை வாங்குறீங்க, ஒரு உங்க குழந்தைகளுக்கு துணி வாங்குறீங்க, இல்ல உங்களுக்கு துணி வாங்குறீங்க அப்படின்ற போது அந்த துணி கடைக்காரருக்கு அது வியாபாரம் தான். ஆனால் ஆன்மீகம் என்பது வியாபாரம் கிடையாது, இது சேவை. அதுவும் ஒரு விதத்துல சேவை தான். அந்த துணிக்கடை நடத்துபவர் அந்த துணியை விற்கவில்லை என்றால் உங்களிடம் எவ்வளவு பணம் இருந்தும் அந்த சாப்பாடு கடை, இப்ப கொரோனா காலத்துல பார்த்திருப்போம், கடையே திறக்கல, யாருமே ஹோட்டலே திறக்கல, எப்படி அவங்க சாப்பிட்டு இருக்க முடியும்? பேச்சுலர்ஸ்லாம் நிறைய பேர் இருந்திருப்பாங்க, சென்னையில, பாம்பேல இருந்திருப்பாங்க. அப்போ அந்த பணம் குப்பைக்கான குப்பைக்கு தான் சமானம். அந்த பணம் எவ்வளவு பணம் வச்சிருந்தோம், அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்கல, அவர் கடை திறக்கல, அவர் கடை போடல, அந்த ஹோட்டல் நடத்தலைன்னா உங்களால எப்படி சாப்பிட முடியும்? அதனால அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு அது ஒரு விதமான சேவைன்னு சொல்லுவேன். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருந்து இந்த வீடியோ பார்த்த பிறகு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் எங்களுடைய வாட்ஸ்அப் எண் கொடுக்கப்பட்டிருக்கும், அதில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான தீர்வு கொடுக்கப்படும். உங்களுக்கான நெடுநாளாக நடந்து வந்த பிரச்சனை தடையா இருக்கட்டும், அதெல்லாம் நிவர்த்தி செய்வதற்கான காரியங்கள் என்னன்னு உங்க ஜாதக அமைப்பை பார்க்கும் பொழுது நாம் அதற்கான தீர்வை கொடுக்க முடியும். அதே போல ஸ்ரீம் பிரீசி மந்திரம் கேட்கலாம். ஸ்ரீம் பிரீசி, ஸ்ரீம் பிரீசி இதெல்லாம் வெல்த் மந்த்ரா. இது அபரிமிதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மந்திரம் இது வந்து. ஸோ இதுவுமே நம்ம நம்ம கிட்ட இருக்கு. இந்த மந்திரம் வந்து ஒரு மணி நேரம் நம்ம வந்து ரெடி பண்ணி நம்ம வச்சிருக்கோம். ஸோ இந்த மந்திரத்தை ஒலிக்கச் செய்வதன் மூலமாகவும் உங்கள் இல்லங்களில் சகலவிதமான சுபிக்ஷங்களும் அபரிமிதங்களும் ஏற்படும். ஆனால் நம்பிக்கை இருப்பவர்கள், சில பேருக்கு அது நம்பிக்கை இருக்கு, இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் சும்மா ஹம்பக், இது வந்து ஒரு ஃப்ராடு அப்படின்னு பேசிட்டே இருக்கிறவங்க இப்போ ஒன்றும் கிடையாது. ஆதிபராசக்தி பேரை கூட சொல்லக்கூடாது. சில பேர் இப்போ பாதாபிஷேகம் பண்றதுக்கு அவருக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆகுது, பதினஞ்சாயிரம் ரூபாய் ஆகுது, இதெல்லாம் ஒரு முட்டாள்தனம் அப்படின்னு ஒரு பிரபல யூடியூபர் அதை பத்தி பேசுறார். ஒரு நீங்க ஒரு நித்யானந்தா இல்ல ஒரு குருமார்களை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் என்ன சொன்னாலும் சிலர் அதை கேட்பார்கள் நினைக்கிறீங்களா? இப்போ பாத பூஜை செய்யாம போயிருவீங்களா நீங்க? அதை நம்புறவங்க அவரை சந்தித்து அவரிடம் தீட்சை பெற்று அவருக்கு பாதாபிஷேகம் செய்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை ஏற்பட்ட பிறகு பல கோடி பல கோடி மக்கள், இப்போ ஒருத்தர் சமீபமா இறந்து போனார் ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், அவருக்கு அவரை தேடி பல ஆயிரம் மக்கள் வந்து அவரை போய் பார்க்க போனாங்க, அவருடைய இறுதி அஞ்சலிக்கு போனாங்க. அப்போ அந்த பிரபல யூடியூபர் சொல்லிட்டாருன்னு யாராவது பண்றதை நிறுத்துறாங்களா? அதனால் சிலருக்கு அவர்கள் தொட்ட பிறகு வாழ்க்கை துலங்கும் சென்டிமெண்ட்ஸ் வாழ்க்கையில இருக்கு. அப்ப நம்பிக்கை உடையவர்கள், நம்புபவர்கள் அதை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால சந்தர்ப்பங்கள் கிடைத்திருக்கு. இந்த வீடியோ பார்த்திருக்கீங்க, இந்த வீடியோ பார்ப்பதன் மூலமாக நான் சொல்வற்றை முதல்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. நான் சொல்றேன், என்ன சொல்றேன், பணம், அதான் ஒரு ஃபோக்கஸ்டா நீங்க இருக்கும் பொழுது எனக்கு பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும், இதே சிந்தனையோடு நீங்கள் இருக்கும் பொழுது கண்டிப்பாக பணம், அபரிமிதமான பணம் உங்களை நோக்கி வரும். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் நான் தொடர்ச்சியா பேச போறேன். ஆதரவு கொடுங்க, நிறைய பேசுவோம். அபரிமிதத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்துவதுதான் என்னுடைய மித முதற்கட்டமான இலக்கு. ஸோ நிறைய பேருக்கு இந்த தகவலையும் கொண்டு சேர்க்கணுன்றது என்னுடைய வாழ்க்கையோட ஒரு மிகப்பெரிய ஆவல்னே சொல்லலாம். ஸோ அடுத்த வீடியோல சந்திப்போம். இப்போ நான் சொல்லக்கூடியது ஒரு பொதுவான ஒரு பலன். உங்க வாழ்க்கையில வந்து திருமணம் நட நடக்கல, இல்ல குழந்தை பாக்கியம் இல்லை, என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என் பொண்ணுக்கு கல்யாணம் ரொம்ப நாளா ஆக மாட்டேங்குது, இல்ல நாங்க வீடு வாங்கணும்னு முயற்சி பண்றோம், வீடே வாங்க முடியல, வீடு அமையல, வேலை கிடைக்கல, இல்ல அரசியல்ல எனக்கு உயர் பதவி கிடைக்கல, கலைத்துறையில எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு பதவி கிடைக்கல, இல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கல, இப்படி என்ன வேணா ஒரு விஷயங்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பரிகாரம் என்னன்னா, தேவகோட்டையில் உள்ள ஆயிரத்தி ஐநூறு வருடம் பழமை வாய்ந்த ஸ்வர்ண காளீஸ்வரர் கோயிலுக்கு சென்று ஒரு முறை தரிசனம் செய்யுங்கள். சிதிலம் அடைந்த சிவனை சிறப்பித்திருக்கிறார்கள், சிறப்பித்திருக்கிறோம். இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அதற்கு ஒரு பெரிய வரலாறு உண்டு. சுமார் இருபத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு எனது அப்பா வந்து ஒரு எங்க அம்மாவுக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, ஒரு சொந்தமா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கெல்லாம் பெரிய வசதி வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வாராகி உபாசகியை போய் எங்க அப்பா வந்து பாக்குறாரு. பார்க்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஊர் தேவகோட்டையிலிருந்து சுமார் ஒரு பத்து கிலோமீட்டர்ல சிதிலம் அடைஞ்ச ஒரு சிவன் இருக்கு, சிவன் சிலை இருக்கு. அதை தேடி கண்டுபிடித்து நீங்கள் அவருக்கு ஒரு கூரை அமைத்து கொடுத்தால் உங்களுக்கு சகல விதமான சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால அந்த கோயிலை தேடி அவர் பல நாட்களாக அவர் அலைந்து, அதற்கு பிறகு அந்த கோயில் கண்டுபிடிக்கப்பட்டு முட்டக்குத்தி என்ற கிராமம், ராமேஸ்வரம் செல்லக்கூடிய வழியில முட்டக்குத்திங்கிற கிராமத்துல அந்த சிவன் வந்து சிதிலமடைஞ்சு போய் இருந்தது. அந்த சிவனுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஒரு கூரை போல ஒரு ஒரு அமைப்பு ஏற்படுத்தி கொடுத்து அதற்கு பூஜை செய்து வந்தோம். அதற்கு பிறகு நடந்த அதிசயம் பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன மாதிரியே நாங்க ஒரு பெரிய சொந்தமான ஒரு வீடை வாங்கினோம். பெரிய வீடை வந்து வாங்கினோம், எதிர்பார்க்காத பெரிய வீடை வாங்கினோம். அதற்கு பிறகு சென்ற ஆண்டுதான் அந்த கோயிலுக்கு, ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலுக்கு ஆஹ் கும்பாபிஷேகம் நடைபெற்றது, ஜூன் இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. ஏன் இத்தனை வருஷம் அந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னா, சிவன் கோயில் கட்டுறது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அதனால அவ்வளோ பெரிய போராட்டங்கள், அந்த போராட்டத்துக்கு பிறகு நிறைய பணம் செலவு, அதற்கு பிறகு சென்ற ஆண்டு அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று இருக்கு. அம்பாள் பேர் மங்களாம்பிகை. அந்த மண்ணை மிதித்தாலே சாமானியமா அந்த கோயிலுக்கு வந்து உங்க கர்மா அளவு பண்ணுச்சு, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, நீங்க வந்து அங்க போய் அந்த இடத்துல நீங்க காலை மிதிச்சீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நீங்கள் ஜெயமாகுவீர்கள், வெற்றியை பெறுவீர்கள். அதனால இந்த தகவலை முடிந்தவரை கூடுமானவரை உங்களுடைய அறிந்த வட்டங்கள், தெரிந்த வட்டங்களுக்கெல்லாம் நீங்க வந்து பகிருங்க. பகிர்வதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல சத்கர்மா வந்து சேரும். அதே போல அது பெரிய கோயில், அது போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கோயிலுக்கான வளர்ச்சி பணிக்கு, சொர்ணகாளீஸ்வரர் கோயில் வளர்ச்சி பணிக்கு நிதி அளித்து உதவ நினைக்கும் நல்ல உள்ளங்கள் உங்களுடைய கொடுக்கப்பட்டிருக்கும் வங்கி கணக்கில் உங்களால் முடிந்த நிதியை அனுப்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A L Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து.